ஏங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏத்த இடங்க உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லும் நடு ஊருக்கு மத்தியில உங்களுக்கு இடம் அமைஞ்சிருக்கு. மூணு ஏக்கருங்க. மூணு ஏக்கருமே பென்சிங் போட்டு ஜம்முன்னு கேட்டு போட்டு ஒரு ரூம் கட்டி லைன் முத கொண்டு இழுத்து வச்சிருக்காங்க. ஏக்கருக்கு வெறும் ஏழு லட்ச ரூபா தான். மூணு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு ஏழு லட்ச ரூபா. வீடுகள் ஃபுல்லாமே வீடு. சூமணி தம்பி, ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு வீடு தான், சுத்தியுமே வீடு தான். இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரோடு, கரெக்டாக பஸ் ரோடுல இருந்து ஒரு இரநூறு மீட்டர் இந்த சைடு பஸ் ரோடு. இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்பனாநல்லூர் கவர்மெண்ட் ஸ்கூலு, பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள ரெண்டு பஸ் ஸ்டாப் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துக்கு வ- வ- இடம் வந்து வீட்டு மனையில இருக்கு. அதனால பிளாட் வேலிசன்ல இருக்கு. அதனால உங்களுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும் கொஞ்சம் கூட வரும். அதனால ஏக்கருக்கு ஏழு லட்ச ரூபா. அதனால நீங்க எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தோப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா நடு ஊருக்கு மத்தியில. அதனால இந்த இடத்த மிஸ் பண்ணிடுறாங்க. டைரக்ட் ஓனர் தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏத்த இடம் உங்களுக்கு. பாருங்க, ஃபுல்லாமே இப்படி பென்சிங் போட்டு ஜம்முன்னு வச்சிருக்காங்க. பக்கத்துல ஃபுல்லாமே நல்ல பெரிய பெரிய வீடு தான் உங்களுக்கு. நடு ஊருக்கு மத்தியில அமைஞ்சிருக்கு. இந்த சைடுமே பாருங்க, உங்களுக்கு வீடு தான். அதனால இந்த இடத்த மிஸ் பண்ணி, பாதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு அடி மங்கமாச்சல பாதை. அதனால இந்த இடத்த மிஸ் பண்ணிடுறாங்க. நல்ல மண் பாதை தான் உங்களுக்கு, மெட்டல் ரோடு பாதை. அதனால இந்த இடத்த மிஸ் பண்ணி.